முகுந்தன் வாழ்ந்தனர்.
பரிதியும் மதியென பகர்ந்து செய்வனர். கருதியும் முகவனம் கமழ்ந்து கைமலர். அருதியும் அலர்மகளுணர்ந்து பூவினர். சுருதியும் முறைவழி தூக்கி வாழ்ந்தனர்.
பொன்முக அருளது பொறுமியாவியே அன்முகம் அதிலும் அமர்ந்து புகுந்திரு. இன்முகம் அதிலும் இருந்து லாவியே பொன்முக வைந்தர் புயத்தில் வாழ்ந்தனர்.
பூதமுக வானவர் மூன்றென ஒன்றினர். சதயித காலன சமைந்து வாழ்ந்தனர். உதவென மனமும் உவந்து லாவியே நிதம் நினை வளர்வரால் நிறந்து வாழ்ந்தனர்.
சீரணியுமையாள்
சீரணி உமையாள் வங்கர் சிவமகிழ்ந்தினிதோய் வாழ நாரண திருவும் வாழ நான்முக வேதன் வாழ.
வாரண வானலோக மாதவரெல்லாம் வாழ. காரண கன்னியான கலம்ப பூமாது வாழ.
பூமாது ஆன பகவதியும் வாழ, பொன்மாது சரஸ்வதியும் புரிந்து வாழ, நாமாது ஆன பூமடந்தை வாழ, நாகரிக தேவியர்கள் நலமாய் வாழ.
போர் மாது வீரமாகாளி வாழ பொன்னுலக தருமபதி பொருந்தி வாழ. சீர்மாது கொண்ட புகழ் சான்றோர் வாழ சிவவைந்த ராசருமே சிறந்து வாழ.
மாது திருலட்சுமியாள் மகிழ்ந்து போற்றி, மாயனுட முகம் நோக்கி மாது தானும் தீதகலும் நாயகமே சிறந்த மாலே தேசமதில் உமக்கெதிரி தோன்றிற்றென்று.
நீதமுடன் தோன்றி அங்கே யுகங்கள் தோறும் நிந்தனைகள் படுவதென கரிய சொல்வீர். ஈதுரைக்க மாதவல்கு மாயந்தானோ இத்தனையும் எடுத்துரைக்க இசைவாழ்கின்றோ.
பின்னும் அந்த நாதனுட அடியை போற்றி பொன்மானே எனதுடைய தேனே கண்ணே இன்று வரை புரோணியுயிர் தன்னை நீரோ மேலு பிறவி செய்தவனை இசைந்து பார்த்து.
நன்னியது பொலிபொழி காணா வண்ணம் நியாய நடு கேட்டவனை தன்னால் கொண்டீர். பின்னுமுகெதிரின முண்டோ சொல்லும் பெரிய குருவென பணிந்து போற்றினாளே.
போற்றும் மட மயிலான சீதை வெண்ணின் பொன்முகம் பார்த்தருள் புரிந்து புகழ்வானாய சாற்றும் என கெதிரி வந்தவாறேதென்று தான் உரைத்தாய் நீ அறிய தன்மையாக.
கீர்த்தியுடன் நான் உரைத்தேன் காண்டமாக கிளிமொழியே இனி எனக்கு கீழும் மேலும் வேற்றுமொரு எதிரியுண்டோ என்று கேட்ட மெல்லியில மாமயில அனை மாதை கீழ்மோ.
மாதே நீ கேளு ஈரேழும் பூமி மண்ணுழுவராழி வளர் வரை சூழி தான சீத நீ வரையனதுள்ளறிய மாய செகவீர சாலம் எனக்கு உண்டும் செலம் எனக்கு உண்டும் தானே.
பூதே என வெகுண்டு வர யுகங்கள் தோறும் பிறக்கவே நான் கேட்க புரிந்தாரீசர். மாதே என் பகைஞர் வழிகுலங்கள் மாய்த்து மறுமஞ்சர் எதிரி இல்லா வண்ணம் வாழ்வோம்.
இனிமேலும் எனக்கெதிரி இல்லை மானே, எமது மக்களோடு கூடி இருந்து வாழ்வோ. மனுவோரோ முனிவோரோ வானலோக மேலோரும் என் வாக்கு வழியே வாழ்வார்.
இனி வேறு பயமேதோ எனக்கு மாதே, இளங்கும் பதில் மீதுளை உனையிடமே வைத்து பணிமாறும் காலம் முதல் அரசே ஆள்வோம். பதரமனம் வேண்டாம் எனற் பகர்ந்தார் மாயன்.
மாயனுரை மனமதிலே மாது கேட்டு மகிழ்ந்து முகம் மலர்ந்து வாய் உதைத்து நின்று தீயன் எனும் மாகொடிய அரக்கர் சேர்க்கை திரை அறுக்க நீர் துணிந்து சென்ற நாளே.
நியாய நெறி காணாத அடிமை போல நடுங்கி மனதுடைந்து வெகு நாளே தேடி ஆயருமை நான் அடியாள் இன்று கண்டேன் அகமகிழ்ந்தேன் எனதுயர் இழந்திட்டேனே.
இயல்ந்திட்டேன் என்ற மடமையிலே மானே, என்றாவி இருக்கையால் மாதையாவை புகழ்ந்திட்ட மானமணி மேடை புக்கி பூவையரை இடமிருத்தி புகழ்ந்து வாழ.
மகிழ்ந்திட்ட மானமுறை நீதி வாழ மறைவாழ இறையவரும் மகிழ்ந்து வாழ உகந்திட்ட மானமுறை நூல் போல் வாழ உம்பர் சிவ மாதுலக மனுவோர் வாழ.
மாதவட்கு தான் உரைத்த காண்டம் தன்னை வையகத்து மனுவோர்கள் அறிய மாயல் தாதணியும் தாமரை ஊர் பதியில் மேவி தழைத்திருக்கும் சான்றோரில் தருமவாளன்.
நாதனருள் மரபாத ராமகிருஷ்ண நாடனங்கள் மகிழ்ந்து பெற நலமாய் வந்த சீடனடி கோபாலன் மனதுள்ளோதி செப்பனவே நாதனுரை தொகுத்தவாறே.
வாரான கதை வகுத்த நாதன் வாழ வகுத்தெழுதி வடித்த குல மனுவோர் வாழ. வீரான தெய்வ சக்தி மணவார் வாழ. வீரமுக லட்சுமியும் விரைந்து வாழ.
நாராயணலருளார் வடித்தோர் கேட்டோர் நல்ல உரை மிக தெளிந்து நவின்று கற்றோர் ஆறாறு பெற்றவர்கள் அகமே கூர்ந்து அன்றோழி காலமிருந்தாழ்வார் தின்னம்.
ஆண்டனர் புரிதிரி மூன்று இனமும் ஓர் இனமாக அங்கே ஆண்டு வருகிறார் வைகுண்டரும். கூண்டர் நற்குலம் என அங்கே வைகுண்டரும் மூன்றிலும் ஓர் மொழியாக அங்கே முகுந்தன் வாழ்ந்து வருகிறார். பருதியும் மதியென பவந்து சேவனர், கருதியும் முகமனும் கமழ்ந்து கைமலர், அருதியும் மலர் மகள் அணிந்து பூவினர் சுருதி முறை வழியாக தூக்கி வாழ்கின்றனர். பொன்முக அருளும் பொறுமையாதியே அன்முகமதிலும் அமர்ந்து புகுந்திரு இன்முகம் அதிலும் இருந்துலாவிய பொன்முக வைகுண்டருடைய புயத்தில் வாழ்ந்து வருகின்றனர். முதமுகமானவர் மூன்றென ஒன்றினர் சதவித காலனர் சமைத்து வாழ்ந்தனர். உதவென மனமும் உவந்துலாவியே நிதம் நினை வளர்வராது நிறந்து வாழ்கின்றனர். சீரணி உமையாள் பங்கரந்த சிவமானவர் மகிழ்ந்து இனிதாக வாழ, நாராயணரும் திருவும் வாழ, நான்முகனாகிய அந்த வேதனும் வாழ, வாரண வானலோகத்தில் இருக்கக்கூடிய மாதவர்கள் எல்லாம் வாழ, காரண கன்னியான கமல பூ மாதும் வாழ, பூமாது ஆன பகவதி வாழ, சரஸ்வதியும் புரிந்து வாழ, பூமடந்தை நாகரிக தேவியர்கள் எல்லாம் நலமாக வாழ, போர் மாது அந்த வீர மாகாளியானவள் வாழ, பொன்னுலக தருமவதியும் பொருந்தி வாழ, சீர்மாது கொண்ட புகழ் சான்றோர்கள் அங்கே வாழ, சிவவைகுண்டராசரும் அங்கே சிறந்து வாழ. மாது திரு லட்சுமியாளானவள் மகிழ்ந்து போற்றி அந்த திருமாலுடைய முகத்தை நோக்கி அந்த மாயவள் சொல்வாள், தீது அகலும் நாயகமே சிறந்த மாலே, உமக்கு இந்த தேசத்திலே எதிரியானவன் தோன்றிட்டான் என்று நீதமுடனே யுகங்கள் யுகங்கள் தோறும் நீர் பட்ட பாடுகளை எல்லாம் எனக்கு அறியச் சொல்வீர் என்று அந்த லட்சுமியானவள் நாராயணரிடத்திலே கேட்டாள். அதற்கு இந்த ஏடு இருப்பது அனைத்தையும் அந்த அம்மை லட்சுமாதேவிக்கு எடுத்து உரைக்கிறாள். ஈது உரைக்க மாதவளுக்கு மாயன்தானும் இத்தனையும் எடுத்து உரைக்க பின்னாலே இசைவாள். பின்னும் அந்த நாதனுடைய அடியை போற்றி சொல்வாள். பொன்மானே என்னுடைய தேனே கண்ணே, இதுவரைக்கும் புரோணி உயிரை நீர் 7 பிறவியாக செய்து இசைந்து பார்த்தீர்கள். அவனோ நன்றியானது எள்ளு போலும் இல்லை காணாத வண்ணம் அவனை இப்போது நியாய நடு கேட்டு தன்னாலே கொன்றிருக்கிறீர். இனிமேலும் உமக்கு எதிரியானவன் இன்னும் உண்டோ பெரிய ஊது என்று அங்கே நாராயணரிடத்திலே கேட்கிறார். அவ்வாறு போற்றி கேட்ட அந்த மடமயிலான சீதையுடைய பொன்னின் முகத்தை பார்த்து சொல்வார் மாயன், சாற்றும் எனக்கு எதிரி வந்த வாரேதென்று தான் உரைத்தாய் நீ அறிய தன்மையாக. நான் உரைத்தேன், அதை காண்டமாக நான் உரைத்திருக்கிறேன். கிளிமொழியே, என்மேல் எனக்கு வேறும் ஒரு எதிரியானவன் உண்டோ என்று கேட்ட மெல்லி இளம் மான்மயிலே, மாதே நீ கேளு, இந்த ஈரேழு பூமி மண்ணிலும் உள்ள ஆழி வளர்வரை சூழிதானே. சீதே நீ வரை எனதுள் அறியாதபடிக்கு செகவீரசாலம் எனக்கு உண்டு. பூதனாக வெகுண்டு வந்தார்கள் இந்த யுகங்கள் தோறும். அப்போது நான் இந்த யுகங்கள் எல்லாம் பிறப்பதற்காக புரிந்தார் ஈசர். மாதே, என்னுடைய பகைஞர் வழி குலங்களை எல்லாம் மாய்த்து மறுமன்னர் எதிரி இல்லாத வண்ணம் வாழ்வோம். இனிமேல் எனக்கு எதிரியானவன் இந்த யுகத்திலே இல்லை மானே, எமது மக்களோடும் கூடி நாம் இருந்து வாழ்வோம். மனுவோரும் முனிவோரும் மானலோக மாலோர்களும் என் வாக்கு வழியே வாழ்வார்கள். இனி வேறு பயம் ஏதோ எனக்கு மானே. உன்னை இலங்கக்கூடிய இந்த பதியிலே இடபாகத்திலே வைத்து பனிமாறக்கூடிய காலம் வரை நாம் இருந்து அரசு ஆனது ஆள்வோம். உன்னுடைய மனமானது பதற வேண்டாம் என்று அங்கே ஆயன் உரைக்கிறார். அந்த மாயனுடைய உரையை கேட்டு அந்த மாது மகிழ்ந்து முகம் மலர்ந்து வாய் உதைத்து நின்று இந்த தீயனாக வந்த அந்த கொடிய அரக்கர் சேர்க்கையை நீர் அறுப்பதற்காக நீர் சென்ற நாள் முதலாக நியாய நெறி இல்லாத அடிமை போலே நான் மனமானது உடைந்து வெகு நாளாக உம்மை தேடி இருந்தேன். ஆயன் இப்போது இன்று நான் கண்டிருக்கிறேன். கண்டு அகமகிழ்ந்து என்னுடைய துயரங்களை எல்லாம் நான் இகழ்ந்திட்டேன் என்று அங்கே சொல்கிறார். இகழ்ந்திட்டேன் என்ற மட மயிலே மானே என்று அந்த மாதை இரு கையால் ஆவி புகழ்ந்திட்ட அந்த மான மணிமேடையிலே புக்கி பூவையரை இடபாகத்திலே இருத்தி மானமுறை நீதியாக வாழ, மறை வாழ, இறையவரும் மகிழ்ந்து வாழ, உகந்திட்ட மானமுறை நூல் போல் வாழ, உம்பர் சிவ மானுலக மனுவோர்கள் எல்லாம் வாழ, மாதவளுக்கு உரைத்த இந்த காண்டம் தன்னை இந்த வையகத்தில் உள்ள மனுக்கள் எல்லாம் அறிய மாயன் தாதணியும் தாமரையூர் பதியிலே இருக்கக்கூடிய சான்றோரில் தர்மபாலன் நாதன் அருள் மறவாத ராமகிருஷ்ண நாடான் பெற்ற மகனான அந்த சீடன் ஹரிகோபாலனுடைய மனதுக்குள் ஓதி இந்த உரையை தொகுத்து நமக்கு எழுதி தந்திருக்கிறார்கள். வாரான அந்த கதையை வகுத்த அந்த நாதன் வாழ, இதை வகுத்து எழுதி படித்த குல மனுவோர்கள் எல்லாம் வாழ, வீரான தெய்வசக்தி மடவாரும் வாழ, வீரமுக லட்சுமியானவளும் விரைந்து வாழ, நாராயணருடைய அருளால் இதை படித்தோர்கள் கேட்டோர்கள் நல்ல உரை மிக தெளிந்து நவின்று கற்றோர்கள் ஆறாரும் பெற்று அகமே கூர்ந்து அன்றொழி காலம் இருந்து ஆழ்வார்கள் திண்ணம். ஐயா வருகிற விருத்தம் வாசித்து நிறைவு செய்த உடனே சங்குமணி முழங்கணும்.
நிறுத்தணும்.
அதற்கு பின்னால காப்பு வாசிப்பாங்க. காப்பு வாசித்து நிறைவு செய்த உடனேயும் சங்குமணி முழங்கணும்.
சரி, இதை முடிச்சு விடுங்க ஐயா. எல்லாரும்
திண்ணமிந்த அகிலதிரடம்மானை என்னை திடமுடனே மனவிருப்பமாக கேட்டோர் எண்ணமிந்த வினை தீர்ந்து ஞானமான இறையவரின் பாதாரத்தியல் பெற்று வண்ணமிந்த தர்மபதி வாழ்வும் பெற்று மக்களுடன் நிலை பெருகி மகிழ்ச்சியாக திண்ணமிந்த பார்மீனில் சாகாவண்ணோ நீடூழி காலமிருந்தாழ்வார்
ஏரணியும்
ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தவசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் புதவி நாராயணன் பாதம் நாவினில். பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்து மாயோன் வீன்றிய கலியன் வந்த விசனத்தால் கைலை ஏகி சான்றவர் தமக்காய்ந்த தரணியில் வந்த நியாயம் ஆண்டவர் அருளி செய்ய அம்மானை ஏழுரைப்பேன். சிவமே சிவமே சிவமணியே தெய்வ முதலே சிதம்பரமே தவமே தவமே தவ பொருளே தாண்டவ சங்காரா தமியேன் எங்களுட பவமே பவமே பல நாளும் செய்த பவம் மறுத்து உன் அகமே வைத்தங்களை ஆட்கொள்வாய் ஐயா. சிவ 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 சிவாரகரா. அலகிலே துயில்லாதிவராகவா ஆயிரத்தெட்டாண்டினில் ஓர் பிள்ளை சிலையிலே பொன்மகர வயத்தினுள் செல்ல பெற்று திருச்சம்பரிதனில் முலையிலே மகர
பாலை உமிழ்ந்து பின் உற்றரசனோ மீதில் இருந்துதான் உலகில் சோதனை வார்த்தவர் வைந்தரின் உவமை சொல்ல உகதர்மமாகுமே. திருமொழி சீதையாட்கு செகதனோ புகழை எங்கோ ஒரு பிள்ளை உருவாய் தோன்றி யுகபர சோதனைகள் வார்த்து திருமுடி சூடி தரும சீமையில் செங்கோல் ஏந்தி ஒரு மொழி அதற்குள்ளாண்ட உவமையை உரைக்கலுற்றார்.